இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
பிலிப்பியர் 4வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன் என்று நீங்க கலங்கி போய் இருக்கிறீங்களா? என்னுடைய வாழ்க்கையில அநேக மனிதர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று அழுது கொண்டிருக்கிறீங்களா? ஐயோ, என் காரியத்துல இந்த மனுஷெல்லாம் என்னை ஏமாற்றிட்டான், நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஆண்டவரிடத்திலே உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அவரிடத்திலே சொல்லும் பொழுது நிச்சயமாய் உங்களுக்கு அவர் ஒரு அற்புதத்தை செய்வதற்கு அவர் வல்லமையுள்ள தகப்பனாய் இருக்கிறார். மனிதன் உங்களை ஏமாற்றி இருக்கலாம், உங்களுடைய உறவுகள் உங்களை ஏமாற்றி இருக்கலாம், சொந்த குடும்பங்கள் உங்களை ஏமாற்றி இருக்கலாம், உங்களை பெற்றெடுத்த பிள்ளைகளே அல்லது உங்களுடைய தாய் தகப்பன்மாரே, உங்க உடன் பிறப்புகளே உங்களை ஏமாற்றி இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை விசாரிக்கிற தகப்பனா இருக்கிறார். மனுஷனுடைய காரியத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். நீங்கள் அழுகிறதை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை கலங்கி போயிருக்கலாம். ஐயோ, நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன், எல்லாவற்றையும் நான் இழந்து நிற்கிறேன், என்னுடைய சொத்தை ஏமாற்றி விட்டார்கள், என்னுடைய பணத்தை ஏமாற்றி விட்டார்கள், ஆண்டவரே வெத்து பத்திரத்திலே ஆண்டவரே கையெழுத்து போட்டு என்னை ஏமாற்றி விட்டார்கள், நான் எல்லாம் இழந்து போயிருக்கிறேன், எனக்கு யாரும் உதவி செய்ய முன்வரவில்லை, எனக்கு துணை நிற்க யாருமே இல்லை, நான் தனிமையில இருக்கிறேன், குடும்பம் தனித்து விடப்பட்ட நிலைமையில இருக்கிறது, அங்கலாய்க்கப்பட்ட ஒரு நிலைமையில நான் அழுது கொண்டிருக்கிறேன், எனக்கு எந்த வசதியும் இல்லை, எனக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்கிறது என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். உங்களை விசாரிக்கிற இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்கிற இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் ஏமாற்றப்பட்டதை உங்களுக்கு ஆண்டவர் திரும்ப கொடுப்பார். இழந்ததை திரும்ப தருவார். அவர் உங்களுக்கு மீட்டு கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர். எதெல்லாம் நீங்கள் இழந்து போனீர்களோ, எதெல்லாம் உங்களிடத்திலிருந்து பறிக்கப்பட்டதோ, எதெல்லாம் உங்களிடத்திலிருந்து ஏமாற்றப்பட்டதோ, எதெல்லாம் உங்களிடத்திலிருந்து அபகரிக்கப்பட்டதோ, அதையெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப தருவார். உங்களுடைய ஜெபத்தை விட்டுறாதீங்க. நீங்க ஆண்டவரிடத்துல சொல்லிக்கிட்டே இருங்க, ஆண்டவரே நான் ஏமாற்றப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், எனக்கு உதவி செய்கிறவர் நீங்க தான்ப்பா. இக்கட்டுல எனக்கு உதவி செய்கிறவர் நீங்க தான்ப்பா. என் விண்ணப்பங்களை உங்களுடைய சமூகத்துல நான் சொல்றேன். நான் இழந்தது நிமித்தம் என் வாழ்க்கையில சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல, சாப்பாடு இல்ல, தூக்கம் இல்ல. இரவில் அதை நினைச்சா நான் அழுறேன், உடையிறேன். என் வாழ்க்கை உமக்கு மட்டும்தான் ஆண்டவரே தெரியும் என்று நீங்கள் கலங்கி போயிருக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய கலக்கத்தை மாற்றுகிற இயேசு உங்க அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். இயேசுவால தான் எதையும் உங்களுக்கு செய்ய முடியும். அவரே சர்வ வல்லமையுள்ள தேவன். இயேசுதான் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிற தகப்பன். இந்த நாளிலே இந்த வசனத்தின் மூலமாய் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்களுடைய விண்ணப்பங்களை, உங்களுடைய ஸ்தோத்திரங்களை தேவனிடத்திலே தெரியப்படுத்தும் பொழுது நிச்சயமா நீங்கள் இழந்ததை திரும்ப தருவார். எதெல்லாம் உங்களுக்கு திருப்பி தர வேண்டுமோ அதெல்லாம் 2 மடங்கா தந்து உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல, உங்க குடும்பத்துல, வசிக்கிற இடத்துல எதையாவது இழந்து நிக்கிறீங்களா? வருத்தப்படாதீங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இயேசு ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை Kaankira Thevan, உங்களுடைய துக்கத்தை மாற்றுகிற தெய்வம் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கலங்காதீங்க. இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உம்முடைய பிள்ளைகள் இழப்பின் நிமித்தம், ஆண்டவரை ஏமாற்றப்பட்டதன் நிமித்தம் கலங்கி போயிருக்கலாம், அழுது கொண்டிருக்கலாம்ப்பா. எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று சொல்லி தனிமையிலே புலம்பிக் கொண்டிருக்கிறதை அறிகிற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இக்கட்டுல உதவி செய்யுங்கப்பா, கஷ்டத்துல உதவி செய்யுங்கப்பா, உடைக்கப்பட்ட நேரத்துல நீங்க தான் உதவி செய்கிற தகப்பன். உடைய கவலைகளை எல்லாம் மாற்றி உங்களுக்கு அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.